அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி ஒரு சப்போட்டா பண்ணையில் இருக்கிறோம் இது வந்து ஒரு இயற்கை சப்போட்டா பண்ணை இங்கே வந்து பார்த்ததில் சுத்தரவாக தண்ணியே இல்லை அதனால் வந்து முக்கால்வாசி தோப்பு வந்து காஞ்சிருக்கு தண்ணி இல்லாத காரணத்தினால பெரிய அளவில் பரப்பக்கூடிய நுண்ணீர்கள் எதுவுமே கிருமிகள் எதுவுமே இல்லை இங்கே அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி லீஃப் வெப்பர்னு சொல்லுவோம் அதுதான் அதிகமாக இருக்குது இது என்ன பண்ணணும் ஒரு பத்து இலை இருபது இலையை ஒன்றா சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கூண்டு மாதிரி கட்டிடும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எறும்பு பாருங்கள் இந்த குட்டி லோ போடுவாங்களேன் இந்த இடத்துல எவ்வளோ எறும்பு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான செவ்வெறும்பு எறும்பு இருக்கும் ஒன்று கடித்தாலும் போச்சு முடிஞ்சு போச்சு ஒன்றா சேர்ந்துருக்கு இப்போ நான் பிரிக்கிறேன் அதில் எவ்வளோ எறும்பு இருக்குதுன்னு பார்க்குறீங்களா பாருங்கள் இது பாருங்கள் உள்ளே பாருங்கள் எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள் இது உள்ளே தெரியுதுங்களா இந்த எறும்புக்கெல்லாம் நம்ம இன்ஃபினிட்டி சூப்பராக இருக்கும் இந்த எறும்பு ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஓகே ஃபைட் இது இன்ஃபினிட்டி அழைச்சா பக்கா ரிசல்ட் இருக்கும் இந்த எறும்புக்கு இந்த எறும்பு இது வந்து இந்த லீவ் பெப்பராகவும் இருக்கலாம் அப்படின்னா ஸ்பைடர் மைட்டுன்னு சொல்லுவோம் நூலாம்படி தரக்கூடிய ஸ்பைடர் மைட்டாக கூட இருக்கலாம் இது வந்துச்சுன்னா என்ன ஆகுனாக்கா இந்த எறும்பு நடமாட்டம் அதிகமாக இருக்கும் இந்த எறும்பு வந்து பொதுவாக இல்லை மாமரம் வச்சுருக்காங்க எல்லாருக்குமே இந்த லீவ் வேப்பரும் ஒரு பத்தையிலே ஒன்றா சேர்க்கறது பெரிய பிரச்சனை இந்த எறும்பு பிரச்சனை இருக்குன்னாக்கா இதுக்கு ஒரே தீர்வு நீங்கள் எத்தனை தடவை மருந்து அடித்தாலும் கேட்காது இருபது நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அடிச்சிக்கிட்டே இருக்கணும் நம்மளதில் இன்ஃபினிட்டின்னு ஒரு சூப்பர் ப்ராடக்ட் இருக்குது அதில் மெட்டாரைசா மணி சோப்பில்லி பிவீரியா பசானியான்னு சொல்லிட்டு ரெண்டு நுண்ணுயிர் இருக்குது இது உலகத்தில் இருக்கக்கூடிய முக்காவாசி எறும்புகளை அது கருப்பெரும்பாகட்டும் செவப்பு எறும்பாகட்டும் சின்ன எறும்பாகட்டும் பெரிய எறும்பாகட்டும் எல்லாத்துக்கும் ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும் என்டமோபேத்தோஜெனிக் பங்கஸ் இது ஒரு பூஞ்சானம் இது ஒரு என்டமாலஜிக்கல் பூச்சிக்கு பேத்தாலஜிக்கல் நோயை உருவாக்கி சாவடிக்கும் ஸோ இந்த எறும்பு பிரச்சனை அது என்ன வேணால் காரணமாக இருக்கும் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இன்ஃபினிட்டி ஏக்கருக்கு ரெண்டு பேக்கெட் அளவில் மொதல் டோஸு ஸ்ப்ரே பண்ணணும் இது மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும் அதிலிருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஆப்பிள்ளை வந்து இமேஜினாக சிகிச்சையும் கொடுத்துட்ணும் ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட் நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும் வேர் சிகிச்சையும் கொடுத்துட்டிங்கன்னா அந்த எறும்பு பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு நிலைத்த நீடித்த நிரந்தர தீர்வு கிடைக்கும் ஸோ உங்களுக்கும் இதை மாதிரி உங்கள் தோட்டத்தை பார்க்கணும் இந்த மாதிரி ஆலோசனை வேணும்னாக்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் வி வில் கிவ் பெஸ்ட் அட்வைஸ் டு யூ தேங்க் யூ